அலி நாயகத்தின் அறிவு இந்த உலக மக்களை வியப்பூட்டும் வகையில் இருந்திருக்கின்றது என்பது எங்கள் அனைவராலும் அறியப்பட்ட ஒரு உண்மையே. ஒரு கட்டத்தில் அன மதீனத்துல் இல்ம் வ அலியுன் பாபுஹா, நானோ அறிவின் பட்டினம், அந்த அறிவின் பட்டினத்துக்கான நுழைவாயிலாக அலி நாயகம் அவர்கள் இருக்கிறார்கள் என்று போற்றப்படும் அளவுக்கு அறிவு ஞானங்கள் கொடுக்கப்பட்டு இருந்தார்கள் என்றால் சற்று சிந்தனை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள், அறிவு ஞானம் எப்படி இருந்திருக்கும் செய்வதிலே மிகவும் ஆர்வம் கொண்டவர்களாகவும் தொழுகைக்காக தக்பீர் கட்டிவிட்டால் நீண்ட நேரம் தொழக்கூடியவர்களாகவும் ஆகியிருந்தார்கள்.
அமல் என்று.
அதை தெரிந்து கொண்ட ஒரு யகூதி அலி நாயகத்தின் தொழுகை நேரத்தை கெடுத்து விட வேண்டும், அலி நாயகத்தினுடைய தொழுகை நேரத்தை தாமதப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சிக்கலான, கஷ்டமான, மிகவும் யோசனை தரக்கூடிய ஒரு கேள்வியை கேட்டு அலி நாயகத்தை மடக்கிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துக்காக அலி நாயகத்திடம் செல்கிறார். அந்த கேள்வியை கேட்பதற்காக அலி நாயகத்திடம் வந்த அந்த யகூதி அலி நாயகத்தை பார்த்து, இறை தூதரோ உங்களை போற்றி புகழ்கிறார், அறிவின் களஞ்சியம் என்று உங்களை புகழ்கிறார். எனவே என்னிடம் ஒரு கேள்வி இருக்கின்றது, நீண்ட நாட்களாக அந்த கேள்விக்கான பதிலை நான் தேடுகிறேன், அந்த கேள்விக்கான பதில் எனக்கு கிடைக்கவில்லை. எனவே அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் எனக்கு அளிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துவிட்டு அந்த கேள்வியை கேட்க ஆரம்பித்தார். இந்த கேள்வி மிகவும் சிக்கலான, கடினமான, கஷ்டமான, யோசிக்க வைக்க வேண்டிய கேள்விதான் என்பது எனக்கும் தெரியும்.
இத்தார்
ஆனால் இந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் எனக்கு தருமேயானால் இந்த கேள்விக்காக நான் பல நாட்கள் வேணுமானாலும் உங்களிடத்தில் இருந்து கேள்விக்கான பதிலை கேட்டுவிட்டு செல்வேன் என்று கூறிவிட்டு அவருடைய கேள்வியை அவர் ஆரம்பித்தார்.
இறைத்தார்
இறைவனினுடைய ஆயிரக்கணக்கான, லட்சக்கணக்கான, கோடிக்கணக்கான படைப்புகளை பார்த்து, உயிரினங்களை பார்த்து நான் வியந்திருக்கின்றேன். அதிலும் எந்த எந்த உயிரினங்கள் குட்டியிட்டு பால் கொடுக்கின்றது, இன்னும் என்ன என்ன உயிரினங்கள் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றது என்பதை நீங்கள் எனக்கு தெளிவாக சொல்லித்தர வேண்டும் என்று கேட்டார்.
தார்
சிக்கலான, சிரமமான, கஷ்டமான, யோசிக்க வைக்க வேண்டிய ஒரு கேள்வியை அலிநாயகத்திடம் நான் கேட்டு மடக்கிவிட்டேன் என்று மனதுக்குள்ளே சந்தோஷப்பட்டு கொண்டார் அந்த யகூதி. அவர் சந்தோஷப்பட்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அலிநாயகம் பதிலை ஆரம்பித்தது அந்த யகூதிக்கு ஆச்சரியமாக இருந்தது.
அலி இருந்தது.
பதில் கூறுகிறார், எந்த எந்த உயிரினங்களினுடைய காதுகள் வெளியே கண்ணுக்கு விளங்கும்படி இருக்கின்றனவோ அவைகள் அனைத்தும் குட்டியிட்டு பால் கொடுக்கின்றது. எந்த எந்த உயிரினங்களினுடைய காதுகள் எல்லாம் கண்ணுக்கு விளங்காமல் உள்ளேயே இருக்கின்றனவோ அவைகள் எல்லாம் முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கின்றது என்று மிகவும் இலகுவான முறையில் பதிலை கூறி அந்த யகூதியை ஆச்சரியப்படுத்தினார்.
صاحي كي تستريح وبث الدعاء.